Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு சேர்ந்து திருச்செந்தூருக்கு போகிறோம். அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். திருச்செந்தூருக்கு எதுக்காக போகிறோன்னா, எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து மொட்டை போடுறதுக்காக நாங்கள் போகிறோம். என்னோடய ருத்துக்குட்டிக்கு வந்து ஒரு வயசு ஆயிடுச்சு. அதனால் அவனுக்கு மொ மொதல் மொட்டை போட போகிறோம். பிரதீக்குட்டிக்கு வந்து ரெண்டாவது மொட்டை போட போகிறோம். அவங்க கூடயே சேர்ந்து பிரதீக் அப்பாவும் மொட்டை போட போகிறாங்க. மொத்தம் மூணு மொட்டை போட போகிறோம். அதுக்காண்டி தான் நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். எங்கள் பசங்கள்லாம் சும்மா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. நல்லா சாங் போட்டுட்டு காரில் குதிச்சிட்ருக்காங்க. அந்த பக்கமாக ஒரு ட்ரெயின் வந்ததுன்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டியிருந்தோம். அந்த கேப்பில் தான் இவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நீங்கள் ஆடுங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் வண்டியை நாங்கள் கிளப்பியாச்சு. மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். அந்த டைம் நாங்கள் கிளம்புனோம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா விடிஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கும். பாருங்கள் வெயில் எவ்வளோ இருக்குதுன்ட்டு. இப்போ மொட்டை போடுற இடத்துக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் நடந்து போகணும் பார்க்கிங்கிலேருந்து. போகிற வழியில் பீச்செல்லாம் பார்த்துட்டே போகலாம். அப்புறம் வந்து நிறைய கடைகள் வந்து இடத்தெல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து கோயில் பக்கத்துலேயே இருக்கும் உள்ளுக்கையே. நிறைய வேலைகள் நடந்துகிட்ருக்கு. என்ன வேலை நடந்துகிட்ருக்குன்னா, பில்டிங்லாம் நிறையா இடிச்சிட்டு கட்டிகிட்ருக்காங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாமே உடச்சி தான் போட்டிருக்காங்க. போனோம்னா டேரெக்டாக போய் சாமி கும்பிட்டுட்டு வர மாதிரி தான் இருக்கும். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவ்வளோவா பிளேசஸ் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த வெயில் நேரம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்ட்டு வேலையெல்லாம் முடிக்க ஆரம்பிச்சிட்டோம். கடைக்கெலாம் ஒன்றும் போகவே இல்லை. ஃபஸ்ட்டு மொட்டை போட்டு அப்புறம் காது குத்திட்டு குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வேக வேகமாக போயிட்டுருந்தோம். அப்படியே போனாலுமே எங்களுக்கு வீட்டுக்கெலாம் வரதுக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் பீச் கிட்ட வந்தாச்சு. நம்ம இதை சுற்றிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே இனிமேல் போக முடியும். வியூஸ்லாம் சூப்பராக இருந்தது. பீச் கிட்டலாம் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் இப்போதைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு டேரெக்டாக நாங்கள் மொட்டை போடுற இடத்துக்கே போக ஆரம்பிச்சிட்டோம். காற்றும் நல்லா ஜில்லுன்ட்டு இருந்துச்சு. இந்த வெயிலும் அடிக்குது, காற்றும் நல்லா இருந்துச்சு. செம்மையாக இருந்தது அந்த கிளைமேட்டே. மேரேஜுக்கு முன்னாடிலாம் கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது நாங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிடுவோம். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து போகவே முடியல. ஒரே ஒரு தடவை பிரதீக் வந்து ஒரு ஆறு மாத குழந்தையா இருக்கும்போது ஒரே ஒரு தடவை நாங்கள் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ தான் போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போயிருக்கும் போது நான், பிரதீக் அப்பா, பிரதீக் மூணு பேர் தான் போயிருந்தோம். ஒரு நாள் தங்கிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. இந்த நைட்டு வந்து அந்த பீச்சு கடல் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் பனிக்காற்று ரொம்ப இருந்ததுனால நாங்கள் பிரதீக்கை தூக்கிட்டு போகல.
ரூம்குள்ளேயே வச்சுட்டோம் அவனை. இந்த இடத்த பாருங்கள், இது என்ன இவ்வளோ க்யூ இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து நாழி கிணறுல குளிக்கிறதுக்காக இவ்வளோ லைன் இருக்காங்கங்க. நான் வந்து பாதியிலேருந்து தான் வீடியோ எடுத்தேன். இன்னும் நிறைய பேர் லைனில் நின்றுட்டுருக்காங்க. இது லைனோட எண்டு தான். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து மொட்டை போடுற இடம் இருக்குது. இந்தா இருக்குல்ல, இது தாங்க மொட்டை போடுற இடம். எல்லாமே மாற்றி வச்சுட்டாங்க. இந்த இடத்துல வந்து கூட்டம் அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் நினச்சிட்டு போனது என்னென்னா நிறைய கூட்டம் இருக்கும் போல், ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு நினச்சிட்டே போனோம். ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல, கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து ருத்துக்குட்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை போட போகிறோம். ரொம்ப தைரியமான பையங்க அவன். கொஞ்சம் கூட அழவே இல்லை மொட்டை போடுறதுக்கு. இதுக்கு முன்னாடி யாரும் மொட்டை போட்டதையும் பார்த்ததும் கிடையாது. அவன் ஃபஸ்ட் டைம் உட்காந்துருக்கான், அமைதியாக உட்காந்துருக்கான். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எங்கள் பிரதிக்குட்டிக்கு வந்து மொட்டை போடும்போது அவன் ரொம்ப அழுதுட்டான், போடவே விடலை. ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். மூச்செல்லாம் வாங்கி எப்படியோ ஆயிட்டான் பிரதிக்கு. ஆனால் பரவாயில்ல, ருத்ரன் வந்து ஃபஸ்ட்டு மொட்டைக்கே ரொம்ப தைரியமாக அமைதியாக உட்காந்துக்கிட்டான். பாருங்கள் என் செல்லப்பிள்ளை எவ்வளோ தைரியமாக உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு. மொட்டை அடிக்கிறதுனால நம்மளோட ஸ்கேல்பில் வந்து டைரெக்டாக சன்லைட்டு பட்டு விட்டமின் டின்னு வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாக கிடைக்கிற கிடைக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலாக ஒரு குட்டான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஒரு வயசில் மொட்டை போட்டே ஆகணும். அப்போ தான் இந்த குழந்தைங்களுக்கு அந்த டெத் செல்ஸ்லாம் அதில் தலையிலலாம் மாங்குன்னு சொல்லி இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறத்துலேருந்து தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே அந்த தலையில் இருக்கிற மாங்கு, அப்புறம் வந்து முடியெலாம் குழந்தைங்களுக்கு வந்து சில குழந்தைங்களுக்கு சடெல்லாம் விழுந்திருக்கும். இது சிலவங்க வந்து கேர் பண்ணாமல் விட்ருப்பாங்க. சிலவங்க கேர் பண்ணாலும் எப்படியோ குட்டி குட்டியாக சடெல்லாம் விழுந்திருக்கும் குழந்தைங்களுக்கு. அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். அதனால் இது கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு மொட்டை போடணும். இது வந்து ஒரு மூட நம்பிக்கை கிடையாதுங்க. இது வந்து சயின்டிஃபிக்கலாக ஒரு நல்ல ஒரு விஷயந்தான் டாக்டர் சொல்கிறாங்க. எல்லா குழந்தைங்களுக்குமே இதை கண்டிப்பாக பண்ணணும். என்னோடய பையனுக்கு இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் கொஞ்சம் முடி மொட்டை போட்டுட்டாங்க. அவன் வந்து முடி மொட்டைலாம் போட்டதுக்கப்புறம் தலையை தடவி தடவி பார்த்துட்டு இருந்தான், முடியை காணோம் முடியை காணோம்னு சொல்லிட்டு. அவன்கிட்ட அம்மா முடி எங்கம்மா அப்படின்னு கேட்டால் அவன் அந்த இடத்த கையை காமிச்சு சொல்லிகிட்டு இருந்தான், அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு குழந்தைக்கு தெரிஞ்சு வச்சுருக்கான். பக்கத்தில் இன்னொரு ஒரு குழந்தைக்கு வேற மொட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த குழந்த ரொம்ப அதிகமாக அழுதுகிட்டே இருந்தது. பார்க்குறதுக்கே பாவமாக இருந்துச்சு, ஐயோ குழந்தை இப்படி அழுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தாங்க என்னோடய பிரதிக்குட்டியும் அழுதுட்டு இருந்தான். அப்புறம் அவங்க வந்து என்னோடய குழந்தைய பார்த்து சமாதானம் சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க குழந்தைக்கு. அங்கே பாரு பாப்பா எவ்வளோ அம்மை அமைதியாக சமத்து குட்டியாக இருக்குது, நீ அழுதுட்டுருக்க, பாப்பா பாரு பாப்பா பாருன்னு சொல்லி அந்த குழந்தைய சமாதானப்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த குழந்த சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல. ரொம்ப லேட்டாச்சு அந்த குழந்தைக்கு மொட்டை போடுறதுக்கு. ஒரு வழியாக ரொம்ப நேரம் கழித்து தான் மொட்டை போட்டு முடித்தாங்க. கண்டிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இங்கெல்லாம் இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு போ ஒரு தடவையாவது போகாமல் இருந்திருக்கவே மாட்டாங்க. எல்லா டைமும் போயிருப்பாங்க.
இப்போது வந்து ருத்துக்குட்டிக்கு மொட்டை போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பிரதிக்குட்டிக்கு போட்டுட்ருக்காங்க. பிரதிக்குட்டிக்கு ரெண்டாவது மொட்டை அப்படிங்கிறதுனால அவனும் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டான், அவனும் அழலை. ஆனால் அவனுக்கு அந்த பிளேடு க மண்டையில் படும்போது கொஞ்சமாக கூச்சமாக இருக்கிறதுனால லைட் லைட்டாக கொஞ்சம் சிலுப்புனான், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் பண்ணலை, அவனும் அமைதியாக உட்காந்துக்கிட்டான். இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, மொட்டை போட்டு முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து கேப் வாங்கினோம். கேப் வாங்கின கடையில் வந்து ஒரு கவர் மாதிரி கொடுத்தாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல, பின் பண்ணிட்டு கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து பன்னீர் இலையில விபூதி வச்சு கொடுத்துருந்தாங்க. திருச்செந்தூரில் வந்து அது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு விஷயம். இவ்வளோ நாளும் நானே வருஷ வருஷம் கோயிலுக்கு போயிட்டு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஒரு வியூ ஒரு யூடியூப் வீடியோவில் தான் அதை பற்றி சொன்னாங்க. பன்னீர் இலையில வந்து விபூதி வச்சு கொடுப்பாங்க, அதை நிறைய பேர் உடம்புக்கு முடியாதவங்க, குழந்தை இல்லாதவங்களாம் அதை வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த இலை வந்து கிடச்சது தெரியவே தெரியாது. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த விபூதி வந்து அந்த இலையில வச்சு அந்த தொப்பி கடைக்காரர் கொடுத்தாரு. அவர் எப்போதும் எல்லாருக்கும் கொடுக்குறாரா இல்லை எப்படி அவர் கையிலேருந்து எனக்கு கிடச்சிதுன்னே எனக்கு தெரியல. அதை நினச்சி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது கிடச்சதுலேருந்து முருகப்பெருமான் வந்து டேரெக்டாக எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்ததுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னொரு ஒரு நல்ல விஷயம் நடந்தது. அது என்னென்னா, குழந்தைங்கள வச்சு குழந்தைங்க வச்சுக்கிறவங்க அப்புறம் அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களெல்லாம் டேரெக்டாக அவங்க சாமி கும்பிட்ற உள்ளே விட்றாங்க. லைன்லலாம் நிற்கணுன்னு அவசியமே இல்லை. என்னோடய பையனுக்கு வந்து ஒரு வயசு தான் ஆகுதுன்னொன்னே என்னையும் என் ஹஸ்பண்டையும் உள்ளே விட்டுட்டாங்க. நாங்கள் ஃப்ரீயாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் கொண்டு போனால் போதும். அந்த ஜெராக்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு அறுபது வயசு ஆகுதான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க உள்ளே டேரெக்டாக விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் டைம் யாராவது நீங்கள் இப்படி போகிறதா இருந்தால், இந்த மாதிரி வயசானவங்க யாராவது போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து உங்களோட ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வந்து ஈஸியாக உள்ளே போய் சாமி கும்பிட்டுக்கலாம். மறந்துடாதீங்க, நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பிரதிக்குட்டிக்கும் மொட்டை போட்டு முடித்தோடனே என்னோடய ஹஸ்பண்டும் மொட்டை போடுறதுக்கு உட்காந்துட்டாங்க. எங்கள் ஃபேமிலியில் மூணு பேர் மொட்டை போட்டு முடித்தாச்சு. ஏன்னா ரெண்டு மொட்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் மூணு மொட்டையாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாமிக்கிட்ட நேர்ந்துக்கிட்டோம். அப்புறம் திருச்செந்தூருக்கு எப்போ போனாலும் அங்கே பக்கத்தில் ஒரு ஐயா கோயில் உண்டு. நாங்கள் அந்த கோயிலுக்கும் போயிட்டு தான் வருவோம். இந்த தடவை எங்களால் அந்த கோயிலுக்கு போக முடியல. எனக்கு ஞாபகம் இருந்தது, ஆனால் அந்த டைம் வந்து மறந்து போயிடுச்சு கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதையே. டைமும் ஆனதுனால வேக வேகமாக காரில் ஏறி நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போது வந்து மொட்டை போட்டு முடித்தோடனே குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காது குத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் கடலில் குளிக்கலான்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு வந்தோம். பார்த்தா எங்களுக்கு முன்னாடி எங்கள் பிள்ளைங்க ஓடிட்டுருக்காங்க முன்னாடி.
பயமே இல்லை அவங்களுக்கு. தண்ணியை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஓடி போய் நாங்களும் பிடிச்சாச்சு. பிடிச்சிட்டு ஒவ்வொரு குழந்தையா குளிக்க வச்சிட்ருந்தோம். ருத்ரன் தான் ரொம்ப பயப்படவே இல்லைங்க தண்ணியை பார்த்துட்டு. அவனுக்கு ரொம்ப ஆசை தண்ணியில் இன்னும் குளிக்கணும் குளிக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் மூக்குக்குள்ளெல்லாம் உப்பு தண்ணி ஏறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி தூக்கிட்டு வந்தோம் எப்படியோ. எப்போதும் நம்ம ஆற்றுல குளிக்கிறத விட கடலில் குளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். டிஃப்ரெண்ட் ஃபீலிங் இருக்கும். அந்த அலையெல்லாம் நம்ம மேலே அடிச்சுட்டு போவோம். நிறைய தடவை வந்து அந்த அலைகள்லாம் நம்மளை கீழெல்லாம் தள்ளி விட்டுருக்கும். நம்ம மேலே ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். அப்படி இருந்தும் நம்ம இருந்து குளிச்சிட்ருப்போம். செமையான ஒரு ஃபீலிங்காக இருக்கும் கடலில் குளிக்கிறதுக்கு. ஆனால் இந்த தடவை நான் குளிக்கலைங்க. ஏன்னா குழந்தைங்கள பார்த்துக்கணும், மெயினாக அவங்கள பார்த்துக்கணும். யாராவது ஒருத்தர் வந்து குளிக்காமல் இருந்தால் தான் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வீட்டிலே குளிச்சுட்டு வந்துட்டோம் காலையிலே. அப்புறம் வந்து அவங்க அப்பா எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க, ருத்துக்குட்டியும் பிரதிக்குட்டியும். அப்புறம் வந்து ஒரு வழியாக அவங்களையும் குளிப்பாட்டிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போனோம். ட்ரெஸ் மாற்றுறதுக்குள்ளே இப்போ பெரிய பாடாக படுத்திட்டாங்க. நாழிக்கிணறுல குளிக்க முடியல, ஏன்னா அங்கே அதிகமாக கூட்டம் இருந்தது. அதனால் சும்மா பாத்ரூமில் தான் போய் குளிக்க வச்சோம். பாருங்கள், திருச்செந்தூர் கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது. முருகர் சாமியோட கோபுரம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. கூட்டம் ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. எப்படியோ குளிச்சுட்டு சமாளிச்சுட்டு அப்புறம் வந்து காது குத்துற இடத்துக்கு போயாச்சு. இங்கே போனால் இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தோம். அவங்க வந்து அர்ச்சனை செட்டு ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ருத்துக்குட்டியை உட்கார வச்சாச்சு. என் செல்ல பிள்ளை இதுக்குமே அளவே இல்லைங்க. பிரதீக் தான் ரொம்ப கூப்பாடு போட்டுகிட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு நான் இவனை நினச்சி பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் பரவாயில்ல, ருத்து ரொம்ப தைரியமான பையன். காது குத்தும்போது அவன் அழவே இல்லை. லைட்டாக வலிக்குன்னு சொல்லிட்டு அழுதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த வலி போனோடனே அவன் அழுகையை நிப்பாட்டிட்டான். பரவாயில்ல, அவன் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு தான் எந்த கஷ்டம் வந்தாலும். அதை நினச்சி எனக்கு கொஞ்சம் சந்தோஷந்தான். பாருங்கள், இப்போது ரெண்டாவது காது குத்துறாங்க. அதுவும் ஈஸியாக ம குத்தி முடிச்சிட்டாங்க. அவனும் அசையவே இல்லை, அப்படியே உட்காந்துக்கிட்டான். பாருங்கள் எப்படி குத்துறாங்கன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு காது குத்தும்போது நான் கவனிக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது காது குத்தி முடித்ததுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன், ஏற்கனவே ஒரு காது குத்திட்டாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுது. சரி குழந்த அழாதம்மா அப்படின்னு தூக்கி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ரெண்டு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் பார்த்தோன்னே அவங்க வந்து பயத்தெல்லாம் போக்கிட்டு நல்லா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருந்தாங்க பார்த்தோன்னே. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் மொட்டை போட்டோடனே அது ஒரு அழகாக இருக்கும். ஃபே ஃபேஸ் வந்து ஒரு கலையாக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் அழகு தான். முடி இருக்கிறம்போது ஒரு அழகு, மொட்டை போட்டோன்னே ஒரு அழகு. குழந்தைங்க எப்போதுமே அழகு தாங்க, சின்ன குழந்தைங்க. இப்போது வந்து நாங்கள் மொட்டைலாம் போட்டு காதெல்லாம் குத்திட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னா நம்ம தேவானையை தாங்க பார்க்க போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே பார்த்தா மயில் நின்றுச்சுங்க. திருச்செந்தூருக்கு வந்துட்டு மயிலை பார்க்காம போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பார்த்துட்டு தெய்வானையை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த இடத்துல தாங்க தெய்வானை இருக்காங்க. பாருங்கள், அந்த இடம்தான். அப்புறம் சரி குழந்தைங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் நாங்கள் எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப சமத்து பிள்ளையாக இருந்தாங்கங்க தெய்வானை. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. எப்போதுமே யானைனாலே எனக்கு ரொம்ப பயம், பக்கத்துலேயே போக மாட்டேன். ஆனால் தெய்வானையை பார்க்கும்போது பக்கத்தில் போய் அப்படி கொஞ்சணும் போலே தோணுச்சுங்க. அவ்வளோ சமத்து பிள்ளையாக இருந்தாங்க, குட்டியாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் பசங்களுமே பயப்படவே இல்லைங்க. அவங்களாம் ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சில பிள்ளைங்கள்லாம் அழுதுகிட்டே இருக்கும், யானையை பார்த்தோன்னே பயப்படுவோம். ஆனால் இவங்க பயப்படவே இல்லை. அப்புறம் வந்து நாங்கள் திருச்செந்தூர்லேருந்து வெளியில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போனோம், சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த இடம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஈஸியாக பார்க்கலாம் நம்ம வீடியோ எல்லாத்தையும். நெக்ஸ்ட் இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.